சரிதானே பிள்ளைகள்? ஓகே. இப்ப பாறைகள் செய்யறதுல, பாறைகளை பாடமாக்கி வைக்கிறதுல உங்களுக்கு ஒரு கஷ்டமான ஒரு நிலைப்பாடுகள் வந்து இருக்கும். சரிதானே? ஓகே. அதை எப்படி நாங்க சிம்பிளா இன்றைக்கு தீப்பாறைகளை எப்படி ஞாபகம் வச்சிருக்கு. இதுக்கு முன்னுக்கு நான் உங்களுக்கு என்னென்ன தந்திருக்கிறேன்? மிக முக்கியமாக ஈரப்பத்தன, உலர்பத்தன, தலாவ, வில்லு அதுக்குரியது தந்திருக்கிறேன் இல்லையா? இலங்கையினுடைய புல் நிலங்களுக்கு தந்திருக்கிறேன். அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா சரணாலயங்களுக்கும் உங்களுக்கு தந்திருக்கிறேன். இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறது வந்து அதே போல எல்லைகளுக்கும் தந்திருக்கிறேன் இல்லையா? கொண்ட மோகனை கூட்டி வா என்று சொல்லி ஞாபகம் வச்சிங்கன்னு சொன்னா சரி, எல்லைகளை சிம்பிளா செய்யறதுக்கு. இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறது தீப்பாறைகளுக்குரியது. எதுக்கு சொல்ல போறேன்? தீப்பாறைக்குரியது. எங்களுக்கு தெரியும் தீப்பாறைகள் என்றா என்னன்னு தெரியும். புவியினுடைய உட்பகுதியில காணப்படுகின்ற பாறை குழம்பான மக்மா புவியினுடைய பலவீனமான அல்லது நொய்தல் என்று சொல்லுவாங்க, பலவீனமான பகுதிகளினூடாக வெளித்தள்ளப்பட்டு பாறைப்படை இடைநடுவையும் பதிவு செய்யப்படலாம் அல்லது புவியினுடைய மேற்பரப்புக்கு வந்தும் பதிவு செய்யப்படலாம். இப்படி பதிவு செய்யறதை தான் நாங்க என்னன்னு சொல்லுவோம் என்று சொல்லி சொன்னால் இந்த பதிவு செய்து இறுகி காணப்படும். அதுக்கு தான் நாங்க என்ன சொல்லுவோம் என்றால் தீப்பாறைகள் என்று சொல்லி எல்லாம் நாங்க படிச்சிருக்கிறோம். தீப்பாறைகளை வந்து தள்ளல் தீப்பாறை, தலையிட்டு தீப்பாறை என்றெல்லாம் வகைப்படுத்துவாங்க. சரி, எங்களுக்கு மிக முக்கியமாக இந்த பாறைகள்ல இருந்து வாரது எதுல என்று சொல்லி சொன்னால், ஒன்று நிறங்களின் அடிப்படையில வகைப்படுத்துறது, அடுத்தது ரசாயன சேர்க்கையின் அடிப்படையில வந்து வகைப்படுத்துதல் என்றதன் அடிப்படையில தான் வந்து உங்களுக்கு கூடுதலான கேள்விகள் வந்து வரும். இதுல நிறத்தின் அடிப்படையில வகைப்படுத்தும் போது இங்க வந்து இரும்பும் மெக்னீசியம் வந்து இங்க மிக முக்கியமாக இருக்கும். அதே நேரத்துல ரசாயன சேர்க்கையின் அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அங்க சிலிக்கனும் இரும்புமாக இருக்கும். இங்க வந்து இரும்பு தான் ஒரு அடிப்படை காரணிகளாக அமைந்திருக்குது. அப்ப நிறத்தின் அடிப்படையில வகைப்படுத்தும் போது இரும்பையும் மெக்னீசியத்தினையும் ரசாயன சேர்க்கைக்கு காண்டி சிலிக்கனையும் இரும்பையினையும் வந்து எடுத்திருக்கிற தன்மைகளை நாங்க இங்க என்ன செய்யலாம் என்றால் அவதானிக்கலாம். சரி, இப்ப இதன் அடிப்படையில வந்து இப்ப நாங்க என்ன செய்ய போறோம்னா, முதலாவது நிறத்தின் அடிப்படையில எப்படி சிம்பிளா நாங்க அதை ஞாபகம் வச்சிருக்கிறது என்றது இப்ப நான் சொல்றேன் படிவா பாருங்க. சரிதானே? முதலாவது, சரி, முதலாவது எழுத போறீங்க காண மே மா என்று சொல்லி எழுதுவீங்க. காண மே மா, இங்க பாருங்க, காண மே மா என்று எழுதுவீங்க. இது முதலாவது எழுதி கொள்ள வேணும். காண மே மா கப்பை தொலைத்த, கப்பை தொலைத்த, கப்பை தொலைத்த கருப்பு தயாவை, கருப்பு தயாவை.
என்று சொல்லி ஞாபகம் வச்சுப்பீங்க. சரிதானே? காணமேமா கப்பை தொலைத்த கருப்பு தயாவை என்று சொல்லி ஞாபகம் வச்சிருக்க வேணும். காணமேமா கப்பை தொலைத்த கருப்பு தயாவை. அப்ப இங்க காணமேமாண்டா என்று சொல்லி பாத்தீங்கன்னா இங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கருமை நிறம். மே என்று சொல்லி பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அது ஒரு மென்மை நிறம். மா என்று ஞாபகம் வச்சீங்கன்றால் அது ஒரு மத்தியமமான நிறம் என்றதை ஞாபகம் வச்சிருக்க வேணும். சரி, இதுல வந்து பாத்தீங்கன்றால் இந்த கா என்று சொல்லி வாரதால அது வந்து காரத்தன்மை. கா என்று வந்தால் அது ஒரு காரத்தன்மை என்று சொல்லி ஞாபகம் வச்சிருக்கணும். மென்மையா இருக்கிறதால அது ஒரு அமிலத்தன்மை என்று சொல்லி ஞாபகம் வச்சிருக்க வேணும். அமிலத்தன்மை. மா என்று சொல்லி பாத்தீங்கன்னா அது ஒரு ரெண்டுக்கும் மத்தியமமான தன்மை, மத்தியமமான தன்மை, மத்தியம தன்மை. சரிதானே? இதுதான் வந்து மிக இலகுவான முறைகள்ல இந்த நிறத்தின் அடிப்படையில நாங்க பாறைகளை வகைப்படுத்தும் போது இலகுவாக விளங்கி வச்சிருக்கிற வேண்டியது. நிறத்தின் அடிப்படையில இப்படி நாங்க இலகுவான முறைகள்ல ஞாபகம் வச்சிருக்கலாம். இதுக்கு பாடமாக்க வேண்டிய அவசியம் இல்லை. எப்படி சொல்ல போறீங்க? காணமேமா கப்பை தொலைத்த கருப்பு தயாவை. அப்ப இங்க கா என்று சொல்லி வந்தா கருமை நிறம், மென்மை நிறம், மத்திம நிறம். அப்ப இங்க கா என்று சொல்லி வந்தா நீங்க அதை காரத்தன்மை, மே என்று சொல்லி வந்தா அது வந்து அமிலத்தன்மை, மா என்று சொன்னா அது வந்து மத்தியமமான தன்மை என்று சொல்லி ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. சரி, இங்க கப்பை தொலைத்த என்று சொன்னால் கப்புரோ தொலைத்துக்கு தொலைமைட் என்று சொல்லி ஞாபகம் வச்சுப்பீங்க. கப்புரோ தொலைமைட் என்று சொல்லி ஞாபகம் வச்சிருப்பீங்க. கருப்புக்கு கருங்கல் என்று சொல்லி ஞாபகம் வச்சிருக்கேன். நான் சொல்லியிருக்கேன் எப்பயும் கருங்கல், கருப்பு என்று சொல்லி வேணும், கருங்கல் என்று சொல்லி ஞாபகம் வச்சிருக்க வேணும். தயாவை என்று சொன்னா அது தயோரைட் என்று சொல்லி ஞாபகம் வச்சுங்கன்னு சொல்லி சொன்னா சரி, சரிதானே? இது வந்து நிறத்தின் அடிப்படையில வந்து மிக இலகுவான முறைகளை ஞாபகம் வைக்கக்கூடிய வகையில வந்து இப்படி நீங்க ஞாபகம் வச்சுக்கொண்டீங்கன்னா சரி. எழுதுறீங்களா பிள்ளைகள்?
கப்பை தொலைத்த
கருப்பு தயாவை. காணமேமா கப்பை தொலைத்த கருப்பு தயாவை. காணமேமா கப்பை தொலைத்த கருப்பு தயாவை. இது நிறத்தின் அடிப்படையில ஞாபகம் வச்சிருக்கிறது.
சார் கருப்பு.
சரி, இது இந்த கதை இப்ப தயா என்றவரை வச்சுக்கொண்டுதான் இப்ப நம்ம அடுத்த கதைக்கு போக போறோம். சரிதானே? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ரசாயன சேர்க்கையின் அடிப்படையில வந்து வகைப்படுத்துறது. இங்க எங்களுக்கு தெரியும் இரும்பும் மெக்னீசியமும் எப்படி இங்க மிக முக்கியமானதோ அதே போல ரசாயன சேர்க்கையில வந்து மிக முக்கியமாக இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ரசாயன சேர்க்கையில சிலிக்கனும் இரும்பும் மிக மிக முக்கியமான ஒன்று. சிலிக்கனும் இரும்பும் மிகவும் முக்கியமானது ஒன்று. சரி, அதை எப்படி நாங்க வகைப்படுத்த போறோம்ன்றதை பாருங்க இரசாயன சேர்க்கையின் அடிப்படையில. சரிதானே? ஓகே. இப்ப பாருங்க, உப்புக்கும் உப்புக்கும் இடையுப்பு உப்புக்கும் மிகையுப்புக்கும் உப்புக்கும் மிகையுப்புக்கும் இடையில் அமிலம், இடையில் அமிலம்.
சரிதானே? உப்புக்கும் மிகையுப்புக்கும் இடையில் அமிலம். இதை ஞாபகம் வச்சுக்கொண்டீங்கன்னா சரி. உப்புக்கும் மிகையுப்புக்கும் இடையில் அமிலம் என்ற ஒன்றை நீங்க ஞாபகம் வச்சுக்கொண்டீங்கன்னு சொன்னால் சரி. உப்புக்கும் இடையுப்புக்கும் உப்புக்கும் மிகையுப்புக்கும் இடையில் அமிலம். இதுல இந்த மிகையுப்புக்கு இன்னும் ஒரு மறுபெயர்ல சொல்லுவாங்க வந்து எப்படின்னு சொன்னால் அல்ட்ரா மூலப்பாறை. உப்புக்கு வந்து சொல்லுவாங்க மூலப்பாறை என்று சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? இதை சொல்லுவாங்க மூலப்பாறை, இது வந்து அல்ட்ரா மூலப்பாறை என்று சொல்லி சொல்லுவாங்க. உப்பாக இருந்தால் அது ஒரு மூலப்பாறை என்று சொல்லி சொல்லுவாங்க. சரி, இப்ப உப்புக்கும் மிகையுப்புக்கும் இடையில் அமிலம். சரி, இப்ப நம்ம இந்த தயாவினுடைய கதைகளையே நம்ம சோட்டா இங்க எடுத்துக்கொண்டு வருவோம். சரி, இப்ப பாருங்க, சோட்டான கப்பை பெரிய மாமி கருப்பு தயாவிடம் ஒப்படைத்தார். கருப்பு தயாவிடம் ஒப்படைத்தார். சரிதானே? ஓகே, இங்க பாருங்க, சோட்டான கப்பை பெரிய மாமி கருப்பு தயாவிடம் ஒப்படைத்தாள் என்று சொல்லி ஞாபகம் வச்சு வைக்கின்றா. சரி சரி, இதைத்தான் காணமேமா கப்பை தொலைத்த கருப்பு தயாவை என்று சொல்லி அதோட ஜாயின் பண்ணி வரும். நான் அதை முன்னுக்கு சொல்லி இதை நான் பின்னுக்கு சொல்றேன். நீங்க இதை முன்னுக்கு சொல்லி அதை பின்னுக்கு சொல்லிங்கன்னா சிம்பிளா ஞாபகம் வச்சு கொள்ளுப்பீங்க இல்லையா? சோட்டான கப்பை பெரிய மாமி கருப்பு தயாவிடம் ஒப்படைத்தான், ஆனால் காணமேமா கப்பை தொலைத்த கருப்பு தயாவை என்று சொல்லி ஞாபகம் வச்சு கொண்டீங்கன்னா சரி, சிம்பிளா. சரிதான். இது வந்து இவ்வளவும் தீப்பாறைகளுக்குரியது. இப்ப உப்பு பாறை அல்லது மூலப்பாறை என்று சொல்லும் போது சோட் என்று சொல்லி சொன்னா பசோல்ட் என்று சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. சோட் பசோல்ட் என்று சொல்லி சொல்லுவோம். சோட்டுக்கு இன்னொரு மறு பெயர்ல பசோல்ட் என்று சொல்லி சொல்லுவோம். கப்பண்டா அது கப்ரு, அதுல ஞாபகம், அதுல எந்த விதமான மாற்றம் இல்லை. சோட்டுக்கு பசோல்ட், கப்பு கண்டனா கப்ரோ என்று சொல்லி ஞாபகம் வச்சிருக்க வேணும். பெரிய என்று சொன்னா பெரிடோசிட் என்று சொல்லி ஞாபகம் வச்சிருக்கணும். பெரிய என்று சொன்னால் பெரிடோசிட். மாமி என்று சொன்னா எங்களுக்கு தெரியும், மாமிக்கு இங்கிலீஷால ஆன்டி என்று சொல்லுவோம். அப்ப ஆன்டிசைட் பாறை, சரிதானே? ஆன்டிசைட் பாறை என்று சொல்லி ஞாபகம் வச்சுக் கொள்வீங்க. இடை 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 தீப்பாறைக்கு. சரிதானே? அடுத்து அமில தீப்பாறைகளுக்கு வந்து ஞாபகம் வச்சுக் கொள்ளும் போது கருங்கல், தயோரைட், ஒப்படைத்தாலுக்கு ஒப்டிசியன். சரிதானே? இப்படி ஞாபகம் வச்சுக்கொண்டீங்கன்னா சரி. சரிதானே? பசோல்ட், கப்ரோ, பெரிடோசிட், ஆன்டிசைட், கருங்கல், டயோரைட், ஒப்டிசியன். இப்படி சிம்பிளா ஞாபகம் வச்சுக்கொண்டீங்கன்னா இலகுவான முறைகள்ல வந்து உங்களால செய்து கொள்ளக்கூடியதாக வந்து இருக்கும். சரிதானே? எழுதுறாக்கள் எழுதி விடுங்க. சோட்டான கப்பை பெரிய மாமி கருப்பு தயாவிடம் ஒப்படைத்தார். சோட்டான கப்பை பெரிய மாமி கருப்பு தயாவிடம் ஒப்படைத்தான். அப்ப சோட்டண்டா பசோல்ட், கப்பண்டா கப்ரோ, பெரிய என்றா பெரிடோசிட், மாமி என்றா ஆன்டிசைட், கருப்பு சொன்னா கருங்கல், தயாவிடம் என்றா தயோரைட், ஒப்படைத்தாலுக்கு ஒப்டிசியன்.
உப்புக்கும் மிகையுப்புக்கும் இடையில் அமிலம் என்று சொல்லி எழுதிட்டு இதை பக்கத்துல எழுதி கொண்டீங்கன்னா சரி. சரி, இப்ப வீதங்களை எப்படி நாங்க போடுறது, வீதங்களை எப்படி நாங்க இங்க அடையாளப்படுத்தி வீதங்களை எப்படி நாங்க போடுறது என்றதையும் இப்ப பார்ப்போம். சரி, இப்ப எங்களுக்கு தெரியும் இங்க சிலிக்கனும் இரும்பும் தான் இங்க பிரதானமாக அமைய பெற்றிருக்கும். அதால நான் இங்க சி என்று சொல்லி முன்னுக்கு போறேன். சிலிக்கன், இங்கேயும் சிலிக்கன், இங்கேயும் சிலிக்கன், இங்கேயும் சிலிக்கன். சரிதானே? இங்கால இரும்பு என்று சொல்லி எழுதுறேன். இங்கால இரும்பு, இங்கேயும் இரும்பு, இங்கேயும் இரும்பு, இங்கேயும் இரும்பு. சரிதானே? ஓகே. இதெல்லாம் போன தரம் இந்த short cut சொல்லி கொடுத்தாலும் பிள்ளை நிறைய பேர் இந்த இதுல தான் போன தரம் 2023ஆம் ஆண்டாக்களுக்கு வினா எடுத்து பாருங்க. 55 மேலே ஒரு கேள்வி ஒன்று வந்திருந்தது. 2023ஆம் ஆண்டாக்களுக்கு இந்த ரசாயன ரீதியான வகைப்படுத்தல் தீப்பாறைகள் ஒரு வினா. அப்ப இது பெரிய கஷ்டமானது இல்லை. ஆனா நிறைய பிள்ளைகள் போட்டிருப்பாங்க கோடு. அதுல ஒரு பிள்ளை எனக்கு சொன்னது, சார் எனக்கு முதல் இதை சார் துப்பருவா தெரியாது சார், இது எப்படி பாடமாக்குனாலும் எனக்கு ஞாபகமே நிக்கிற இல்லை சார், ஆனால் நான் அதுக்கு கோடு போட்டேன் சார், உண்மையிலே நீங்க சொன்னதுக்கு பிறகுதான் என்று சொல்லி அந்த பிள்ளை சொன்ன 2023ஆம் ஆண்டு. ஏன்னா இது கொஞ்சம் பாடமாக்குறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், வீதங்கள் அப்படி இப்படி இருக்கும்போது உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். ஆனா இது நீங்க கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப பாருங்க, முன்னுக்கு சிலிக்கனுக்கு போட போறீங்க, முன்னுக்கு ஸ்டார்ட் பண்ண போறீங்க. 55 55, இதுக்கு 45, இங்க 55, இங்க 45, இங்க 65 65, இதை முன்னுக்கு போட்டுறவன். சரிதானே? 55 45 65 65. சரிதானே? ஓகே. இவர் ரெண்டும், இந்த ரெண்டு முன்னுக்கு வர ரெண்டும் கூடுதல், சிலிக்கன் அளவு கூடுதலாக இருக்கும். இங்க வந்து கூடுதல், இவர் வந்து மத்திமம், ஏன்னா இடையண்டு வருதுதானே மத்திமம், இவர் வந்து கூட குறைவு என்றதை ஞாபகம் வச்சு கொடுங்க. சாரி, இது வந்து குறைவு, இது வந்து கூடவா? சாரி, இது வந்து கூட. முன்னுக்கு வர ரெண்டும் குறைவு, இது வந்து மத்திமம், இது வந்து கூட. இது ஞாபகம் வச்சுக்கிட்டா மற்றது இரும்ப சிம்பிளா தூக்கி போடலாம். 55 45, பிறகு 65 65, இது ரெண்டையும் நீங்க ஞாபகம் வச்சுக்கொண்டீங்கன்னு சொன்னால் சிம்பிளா தூக்கி போடலாம். சரிதானே? ஓகே. இப்ப எப்படி நாங்க அதை சிம்பிளா நான் இப்ப இதுல எப்படி போட்டேனா என்றால், இதுல நீங்க இப்ப 55 45 55 45 எத்தனை? 100. இதே நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். இது வந்து இப்ப குறைவா வாரத்துக்கு 100 என்றதை ஞாபகம் வச்சுக்கொண்டீங்கன்னா சரி. மற்ற ரெண்டுக்கும் 65 65 தூக்கி போட்டீங்கன்னா சரி. இப்ப இங்க வந்து சிலிக்கன் 55% இருக்கிறா, இது ரெண்டுமே கிட்டத்தட்ட உண்டா தான் நீங்க யோசிக்க வேண்டும். சிலிக்கன் அளவு இங்க 55 இருக்கிறதால இங்க வந்து 100க்கு வர வேணும் என்றால் இங்க 45 தூக்கி போட்டுட்டீங்கன்னா சரி, விஷயம் முடிஞ்சு.
பாருங்க, இப்ப நான் சொல்லும் போது எப்படி சொல்ல போறேன்? உப்பு மூலத்தீப்பாறைகளுக்கு அல்லது வந்து மூலத்தீப்பாறைகள் என்று சொல்லி சொல்வேன். சிலிக்கண்ட அளவு 55% குறைவு, இரும்பின் அளவு 45% இல்லையா? சிம்பிளா சொல்லலாம், 45%. அப்ப சிலிக்கண்ட அளவு 55% விட குறைவு, இரும்பின் அளவு 45% என்று சொல்லி நான் சிம்பிளா தூக்கி போடுவேன். இது பெரிய கஷ்டமான விஷயம் இல்லை. சரி, இங்க 45 வந்ததால இங்க தூக்கி நீங்க இதுல 50, இங்க 55, இங்க 55 போட்டாலும் சரி. ஆனால் பெரும்பாலும் 50க்கு தான் வரைய இருக்குதுக்காங்க. இங்க 55 போதும் இங்க நீங்க 50 தூக்கி போட்டு விட்டீங்கன்னு சொன்னா சரி. சரிதானே? ஓகே. அப்ப இதுக்குரிய டோட்டல் முடிஞ்சுது. இதுக்கு நீங்க 100க்கு பார்க்க வேணும், இதுக்கு 95க்கு பார்த்து விட்டீங்கன்னா சரி, விஷயம் முடியுது. சரிதானே? அப்ப சொல்லும் போது சிலிக்கனுடைய அளவு 55% குறைவாகவும் இரும்பினுடைய அளவு 45% அளவாகவும் இருக்கும். இது அந்த எம்சிக்யூ வரும்போது சிம்பிளா கண்டுபிடிக்கலாம். அடுத்தது பெரிடோசிட் பாறை. பெரிடோசிட் பாறை வந்து பாத்தீங்கன்னா சிலிக்கன் அளவு 45% குறைவாக இருக்கும். இரும்பை வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் 50% விட அதிகமாக இருக்கும். 50% விட அதிகமாக இருக்கும் மிகை உப்பு. சரிதானே? அடுத்தது இடைமூல தீப்பாறை இல்லையா? அடுத்தது வந்து பார்க்க போறோம் இடைமூல தீப்பாறைகள். இடைமூல தீப்பாறைகளுக்கு அதே போல இங்க 65 வந்தால் இங்க 55. சரிதானே? இங்க முதலாவது சொல்லியிருக்கிறத இங்க முதலாவது போட்டீங்கன்னா சரி. இங்க மிகையுப்புக்கு போட்டதை இங்க வந்து 45 ரெண்டா உடைச்சினீங்கன்னா சரி. 20 பிளஸ் 25 ரெண்டா உடைச்சு எழுதுனீங்கன்னா சரி. அவ்வளவுதான் விஷயம். சரிதானே? இது வந்து சிம்பிளா செய்யக்கூடிய ஒரு விஷயம். அப்ப இடைமூல தீப்பாறைக்கு 65 சிலிக்கன் 65% இரும்பு 55% இடையில இருக்கும். அமில தீப்பாறைகளுக்கு சிலிக்கன் 65% அதிகமாகவும் இரும்பு 20 தொடக்கம் 25% இருக்கும். இவ்வளவுதான் விஷயம் இந்த ரசாயன ரீதியான பாறைகள் வகைப்படுத்துறதுக்கு. இப்ப விளங்கிட்டா பிள்ளைகள் உங்களுக்கு அது? இதை நீங்க ஒருக்கா சொல்லுங்க.
ஆம் சார். ஆம் சார்.
இப்ப இதுல யாருக்கும் எனக்கு விளங்க இல்லைன்றார்கள்.
சார், அந்த வீதம் போடுறது இன்னொரு தடவை எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சார்.
ஓகே, பாருங்க. உப்புக்கும் மிகையுப்புக்கும் இடையில் அமிலம் என்று சொல்லி ஃபர்ஸ்டுக்கு போடுவீங்க. உப்புக்கும் மிகையுப்புக்கும் இடையில் அமிலம். சரி, இதை சோட்டா போட்டுருவீங்க. இப்ப இங்க எழுதும் போது சோட்டான கப்பை பெரிய மாமி கருப்பு தயாவுடன் ஒப்படைத்தான். இவ்வளவுதான் நீங்க போடுவீங்க. சோட்டான கப்பை பெரிய மாமி கருப்பு தயாவுடன் ஒப்படைத்தான். அதுக்கு அங்கால வரும்போது சொல்லுவீங்க காணமேமா கப்பை தொலைத்த கருப்பு தயாவை என்று சொல்லி அங்கால சோட்டா சொல்லுவீங்க. இது பிள்ளைகள் நீங்க சொல்ல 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 தான் உங்களுக்கு ஞாபகம் வரும். சரிதானே? நீங்க அதை படிக்கும் போது இதை நீங்க ஓட்டவா இருக்கிற டைம் என்னட்ட நேரடியா படிக்கிற பிள்ளைகள் எல்லாருமே சொல்லுங்க. இந்த short cut எல்லாருமே சகலம் சொல்லுங்க. சரிதானே? இதுக்கு நீருக்கு சொல்லுங்கள், இதுக்கு சொல்லுங்கள், நதிக்கு சொல்லுங்க, முழுக்கும் சொல்லுங்க. ஏன்னா அதுகள் திருப்பி திருப்பி நான் கேள்வி கொடுக்க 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 பாடமாக்கி வந்து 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 அப்படியே ஃபுல்லா சொல்லுங்க. இதை போட்டுட்டு அப்படியே பாறைகளை போட்டு சிம்பிளா எழுதி கொண்டு போகுங்கள். அப்ப நீங்க இப்ப இது ஒரு புதுப்படியம்ன்றதால உங்களுக்கு சில பேருக்கு இந்த இதை பாறைகள் கஷ்டம் விட்டுட்டு போயிருப்பீங்க. அப்ப திரும்ப ஒருக்கா நீங்க 2-3 தரம் படிக்க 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 உங்களுக்கு அதை என்ன செஞ்சிட மாட்டேன், ஞாபகம் வந்துடும். சரிதானே? உப்புக்கும் மிகையுப்புக்கும் இடையில் அமிலம், சோட்டான கப்பை பெரிய மாமி கருப்பு தயாவுடன் ஒப்படைத்தார். அவ்வளவுதான் விஷயம்.
சரிதானே? இப்ப இந்த முன்னுக்கு இருக்கிற ரெண்டும் நீங்க எதுக்கு பார்க்கணும்னு சொன்னால் குறைவாக இருக்கும், இடையில இருக்கிறது மத்தியமமாக இருக்கும், அமிலம் வந்து கூடுதலாக இருக்கும். இதுதான் இங்க இருக்கிற மிக முக்கியமான விடயம். இங்க 55 45. அதே போல இங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க 55, இங்க முன்னுக்கு சிலிக்கனுக்கு 55 45 போடுவீங்க. இது முன்னுக்கு. இங்க வந்து இரும்புக்கு 55 45 போட மாட்டீங்க. இதை நீங்க 25 தொடக்கம் 25 என்று பிரிச்சு எழுதுவீங்க. அவ்வளவுதான் விஷயம். இங்க 55 45 எழுதுவீங்க. இங்க இரும்பு, இங்க சிலிக்கனுக்கு 55 45, இங்க இரும்புக்கும் 55 45. சரிதானே? அதே போல இங்க முதலாவதுக்கு 100 வர வேணும். இங்க 45, இங்க 50, அதே போல இங்க 65 65 வர போகுது. அவ்வளவுதான் வித்தியாசம். சரிதானே பிள்ளைகள்?
ஆம் சார்.
இப்ப இது விளங்கலன்றார்கள். சரி, ஓகே பிள்ளைகள், வடிவா படியுங்க. பாப்போம். இன்னைக்கு நைட்டு கிளாஸ் போட்டு எடுக்கலும் என்றால் போட்டு எடுப்பேன். அப்படி இல்லாட்டி நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவேன். சரி, ஓகே பிள்ளைகள, ஸ்கூலுக்கு வலிக்கிறார்கள், வலிக்கிடலாம்.
Okay sir, thank you sir.
Okay okay okay.
Thank you sir.
Okay தம்பி, ஓகே.